எரேமியாவுடைய ஜெபத்துல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, அவர் பெருமூச்சுகளினால் நான் இளைத்து போகிறேன், என் விலா எலும்புகள் மேலே ஏறி கொண்டதா. அப்படியே அவ்வளோ தூரம் ஒரு பெருமூச்சு, விலா எலும்பு மேலே போய் ஏறி லாக் ஆகிக்கிறதாம். அந்த அளவுக்கு அந்த பெருமூச்சு. அதெல்லாம் பரலோகத்துல போகிற அந்த பெருமூச்சுகள். மற்றபடி சாதாரண பெருமூச்செல்லாம் இருக்குது. மாடிப்படியில் ஏறினா பெருமூச்சு வரும், காலையில ஓடுனா பெருமூச்சு வரும், நாய் துரத்துனா பெருமூச்சு வரும். நாயை விட நமக்கு தான் ரொம்ப வரும், ஆ ஆ ஆன்னு கத்திட்டே ஓடுவோம். இதெல்லாம் பரலோகத்துக்கு போகாது. பரலோகத்துக்கு போற பெருமூச்சை பற்றி நான் பேசி கொண்டிருக்கிறேன், பரலோகத்துக்கு போற கண்ணீரை பற்றி பேசுகிறேன். அதே மாதிரி தான் எப்படி எல்லா கண்ணீரும் பரலோகத்துக்கு போவதில்லையோ, எல்லா பெருமூச்சும் பரலோகத்துக்கு போவதில்லையோ, அதே மாதிரி எல்லா ஜெபமும் பரலோகத்துக்கு போவதில்லை. நம்ம நினைக்கிறோம் நம்ம ஜெபம் பண்ணிட்டோம், ஏன் இன்னும் பதில் வரல? அங்க போகல, மேல போனா தானே அவங்க அங்கிருந்து பதில் கொடுப்பாங்க. அந்த தூபம் நிரம்பல. அப்ப நிரம்ப வேண்டும், அந்த அளவுக்கு நம்ம ஜெபிக்கணும். அதுல நம்ம நல்ல நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், ஜெபம் எவ்வளவு முக்கியமானதோ ஜெபிக்கிறவர்கள் அதே மாதிரி முக்கியமானவர்கள். ஜெபம் நமக்கு தேவை, ஜெபிக்கிறவனும் தேவை. எப்படி இருக்கிறவன் ஜெபித்தால் அந்த ஜெபம் விலையேறப்பட்டதாய் மாறும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். எல்லாரும் பண்ற ஜெபமும் பரலோகத்துக்குள்ள போயிடாது.